நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி 1.5 வருஷத்துக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்யும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? அதாவது அக்டோபர் மாசம் 27ஆம் தேதி விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல 4ஆம் பாதத்துக்கு விருச்சக ராசி இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார். அவர் டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி வரை இந்த பயிற்சி இருக்குதுங்க. பொதுவா பாருங்க, குருவும் சுயசாரத்துல வாங்கி குருவுடைய பார்வை செவ்வாய் பகவான் மேல படுது. அப்ப அந்த குரு செவ்வாயுடைய பார்வை ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா எல்லாத்துக்குமே தைரியம் வீரியம் வேணா செவ்வாய் பகவான் வேணும். நம்ம ஒரு ஒரு பொறுப்போட இருக்கணும்னா செவ்வாய் பகவான் வேணும். நம்முடைய ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தான். நம்முடைய எலும்புக்கு கரகர் செவ்வாய், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் செவ்வாய், எல்லாமே செவ்வாய் பகவான் தான். அப்படி செவ்வாய் பகவான் இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா செவ்வாயும் குருசாரம், குரு பகவானும் குருசாரம், அடுத்து சனி பகவானும் குருசாரம். இந்த கிரகம் எல்லாத்துக்குமே நல்லா குருசாரம் இருக்கும்போது யாருடைய ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் நல்லா இருக்கோ அவங்க எல்லாம் பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறாங்க. இது 12 ராசிக்கும் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதி டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல ஏன்னா நமக்கு அதிக ஜாதகமும் கொடுத்ததும் இந்த குரு சுக்கிரன் ஜோதிட நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே பாருங்க, மகர ராசிக்காரங்க பாருங்க, நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. உழைப்பாளிகள் யாருன்னா நீங்க மட்டும்தான். நல்லா திறமையான குணம், நல்லா டேலண்டான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. அந்த லட்சியத்தை அடையாம விட மாட்டாங்க மகரத்தை பொறுத்தவரை. பயங்கரமான டேலண்டான குணமும் மகரத்துல நிறைய இருக்குங்க இந்த ராசியில பிறந்துட்டாவே. ஏன்னா இந்த ராசிங்கிறது பொதுவா பாருங்க கர்ம ராசின்னு சொல்லுவாங்க. 10வது ராசி எப்போதுமே சொந்த கால நிக்கணுங்கிற எண்ணம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, கொஞ்சம் தைரியம் தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். ஏன்னா உங்க ராசியில செவ்வாய் உச்சமாக என்ன கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க. இது மட்டும் தான் உங்கள்கிட்ட உள்ள வீக்னஸ், வேற ஒண்ணும் கிடையாது. படப்படனா அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணும் எண்ணம் தான் இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சி, குரு பார்வையால இருக்கக்கூடிய பயிற்சி, 1.5 வருஷத்துக்கு அப்புறம் இந்த செவ்வாய் வந்து சொந்த வீட்டுல இருந்து குருவுடைய பார்வையில படுறாரு. இது சரியாந்திர யோகம் பாத்துக்கோங்க.
எப்படி சரியாந்திர யோகம். சொந்த வீட்டுல செவ்வாயா குருவுடைய பார்வைப்படுதா, இது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துரும். இந்த செவ்வாயுடைய கிரக பயிற்சி பயங்கரமான ஒரு மாற்றத்தை உங்க லைஃப்ல மாத்தி அமைச்சுக்கணும் பாத்துக்கோங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு தைரியம் வீரியம் எல்லாமே செவ்வாய் தான். நம்முடைய உடம்புல ரத்தத்துக்கு காரகர் செவ்வாய் தான், எலும்புக்கு காரகர் செவ்வாய் தான், மண்மனை யோகத்துக்கு செவ்வாய் தான், காரு பங்களாவுக்கு செவ்வாய் தான். இது எல்லாமே செவ்வாய். இப்ப இருக்கணுமா, சரி இருக்கணுமா, சரியா கூடாது. நான் சொந்தமா வீடு வாங்குவானா, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணுவானா, எல்லாமே செவ்வாய் பகவானை தான் நம்ம பார்க்கணும். அப்ப இவ்வளவுக்கு காரகர செவ்வாய் வர்றாரு. இப்ப குருவுடைய பார்வையில படுறாரு. அப்ப குரு செவ்வாய் யாருக்கு யோகமா இருக்கு அவங்களாம் யோகம் தானே இப்ப. ஏன்னா மகர ராசியில உச்சமா வருவாரு. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் எத்தனை வீட்டு அது தெரியுமா? உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா பாருங்க, 4ஆம் வீட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், உங்களுடைய அம்மா, இது எல்லாமே 4ஆம் இடம் தான். நீங்க சொத்து வாங்கல, இடம் வாங்கல, பூமி எல்லாமே 4ஆம் இடத்தை பார்க்கணும். அடுத்து 11ஆம் வீட்டு வர்றாரு, லாபத்துக்கு அதிபதியா வர்றாரு. சரியாந்திர இது மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, ப்ரமோஷன், பெருங்கொண்ட பணம், இன்கம், லாட்ரி யோகம் எல்லாமே இந்த 11ஆம் இடம் தான். உபஜயஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்படி இடத்துல அவர் இருக்கும்போது இங்க கெட்டதா என்ன செய்ய போறாரு? வாய்ப்பே இல்லை. கண்டிப்பா அதை நினைச்சு பார்த்துக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி இந்த காலகட்டத்துல இருக்குது. குரு உங்க ராசியை பாக்குறாரு, செவ்வாயும் இந்த குரு பகவான் பாக்குறாரு, சனி பகவானையும் செவ்வாய் பாக்குறாரு. 100க்கு 100% கெட்ட பலனே கிடையாது. யார் ஜாதத்துல குரு சனி செவ்வாய் நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே சரியாந்திர யோகமான நேரம் இந்த நேரம் பார்த்துக்கோங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் நிறைய தடைகளை சந்திச்சுட்டாங்க மகர ராசிக்காரங்க. மருத்துவ செலவுகள், விரய செலவுகள், குடும்பத்துல செலவுகள், இடம் பூமி செலவுகள், வண்டி வாகனத்துல செலவுகள், கடன் பிரச்சனைகள், பகை பிரச்சனைகள், எதிரி பிரச்சனை இல்லாத ஆள் இருக்கீங்களா மகரத்துல? கேட்டு பாருங்க. வேலை எத்தனை பேருக்கு ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த டேட்டுக்குள்ள எத்தனை பேருக்கு வேலையை விட்டாங்க, எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகத்துல தடை இருந்துச்சு, எத்தனை பேருக்கு தாய்மாமா ஊர்ல பிரச்சனை வந்துச்சு, எத்தனை பேருக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனை பார்த்தீங்க, எத்தனை பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை பார்த்தீங்க, எத்தனை பேருக்கு பொண்ணு மாப்பிள்ளை பாக்குறீங்க, இன்னும் எத்தனை பேருக்கு அமையாம இருக்குது, படிப்புகள் எத்தனை பேருக்கு தடையா இருக்குது கேட்டு பாருங்க. மகரம் ஏதாச்சும் ஒண்ணு ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்ச ஒரு நிம்மதி இல்லாத தன்மை ஒரு சில பேர் தள்ளப்பட்டாங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசி. அதிக ராசியும் ஜாதகம் கொடுத்தது மகர ராசியும், அதிக சப்ஸ்கிரைபர் கொடுத்ததும் நீங்க தான். இப்ப எல்லாமே மாறும், உங்க வாழ்க்கையில எல்லாமே டோட்டலா மாறும் பாருங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க லைஃப்ல ஜெயிக்க போறீங்க. மகரத்தை பொறுத்தவரை உச்சமான செவ்வாய் உங்க ராசியில உச்சம் அடைவதால், அவர் 11ஆம் இடத்துல லாபத்துல இருப்பதால் பெருங்கொண்ட பணத்தை கொடுக்க போறார். முதல் பலன் லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு ஆசை இருக்குதோ எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. ஜாதகத்துல செவ்வாய் குரு நல்லா இருந்துட்டால் இப்ப லாட்ரி யோகம் அடிக்க போது சூப்பர் ஜாக்பாட் யோகம். இதான் மகரத்துக்கு முதல் பலனே.
எட பிரச்சனை எத்தனை பேர் இருக்கு, பூமி சார்ந்த பிரச்சனை எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ், தாத்தாவோட சொத்தோ இல்ல மாமனார் மாமியார் சொத்தோ எந்த சொத்து வந்தாலும் சரி உங்க பக்கம் கிரயம் பண்ணி இப்ப கொடுத்துருவாங்க. உங்க பேர்ல பத்திரம் பதிய போறீங்க, அதுக்கான வேலை நடக்கும். இப்ப அரசாங்கம் அரசியல் உள்ள தடைகள் நீங்கும். வழக்கு சார்ந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். வண்டி வாகனம் வீடோ பூமியோ வாங்க போறீங்க. இது சூப்பரான யோகம், விட்டுறாதீங்க. இதுதான் மகரத்துக்கு நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். ஏன்னா லாபத்துல செவ்வாய், மண்மனையில செவ்வாய், வீடு வண்டி வாகனத்துல யோகத்துல உட்காந்துருக்காரு. ஜாதகபதி தசாபதி தூக்கி வச்சு அடிச்சு பாருங்க, செம்மையான யோகம். கடன் இருக்காது, பகை இருக்காது. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் கேட்கலாம், வரலன்னா என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா லோன் சாங்ஷன் ஆகும். தொழிலுக்காக உள்ள லோனா இல்ல எங்காச்சும் பணத்தை கொடுத்துருக்கீங்க, எனக்கு அந்த பணம் கொடுத்தவன் எனக்கு கடன் வாங்கிட்டு போனா கொடுக்கவே இல்லை, அந்த பணத்தை இப்ப திருப்பி கேட்டு பாருங்க, அந்த பணம் வரலன்னா என்னன்னு கேளுங்க. பெருங்கொண்ட பணம் இன்கம் நல்லா இருக்கும், பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும், பாத்துக்க, எந்த ஒரு தடையும் வராது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் மகர ராசிக்கு சூப்பரா இருக்கு. நிறைய பேர் திருமணம் பண்றது நீங்கள மட்டும்தான் இருப்பீங்க. 7ல குரு, செவ்வாயுடைய கிரகம் பலமா இருக்கு. செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு, அதனால உங்களுக்கு நிறைய பேர் குடும்பத்தை அமைச்சு கொடுப்பாரு. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கை கூடி வரும் ராஜா, பாத்துக்கங்க. அரசியல் சார்ந்த விஷயம், தொழில் சொந்தமா பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியோ தொழிலை பண்ணி பாருங்க. சொந்த தொழில் ஸ்தானத்துக்கு சுக்கிரன் வரப்போறாரு. தொழில புதுசா பிள்ளையார் சொல்லி உங்களை போட வச்சு போடுவாரு. இப்ப செவ்வாயுடைய கிரக பயிற்சி பார்த்துங்க. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய யோகம் வரும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். மெயினா இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ITI field, மருத்துவர்கள், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு இதெல்லாம் சூப்பரா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற அனைவருக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி கொடுக்குவார். நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அரசியல், அரசாங்கம், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு எல்லாமே சூப்பரா இருக்கும். யாரு இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. வண்டியோ வாகனமோ வீடோ பூமியோ சுப செலவோ சுபகாரியமோ நல்ல ஒரு மாற்றம் வரும். எதுக்குமே நீங்க பயப்பட மாட்டீங்க, உங்கள்கிட்ட பிடிச்சதே தான். அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், அன்பை கொடுத்தா அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கேரக்டர் நீங்க மட்டும்தான். எப்போதுமே கணவன் மனைவியில நிறைய அன்பு காட்டுவீங்க. உங்களுக்கு கலைத்துறை சூப்பரா இருக்கும். உணவு நல்லா சமைப்பீங்க. உணவு பிரியர், இசைக்கலையை ரொம்ப விரும்பக்கூடிய ஆளு. எல்லாமே உங்களுக்கு கற்பனையெல்லாம் நிஜமாக போகுது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகத்துல மிகப்பெரிய வெற்றி வரும். எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். நான் சொல்றது திருவோணத்துல பிறந்தவங்க லைஃபை ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. கலைத்துறை, எழுத்துத்துறை, கணிதத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க சொல்ல முடியாத அளவுக்கு துன்பத்தை பார்த்தது நீங்க மட்டும்தான். இனிமே துன்பமே வராது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும்.
ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம், மெயினாக எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, யூனிஃபார்ம் வேலை பார்க்க எல்லாத்துக்கும் சொல்றேன். செம்மையான யோகம் இருக்கு. பெருங்கொண்ட பணமோ லாபமோ நல்லா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. தொழில் உத்தியத்துல மாற்றம் நல்லா இருக்கு. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும், நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகம் எந்த ஒரு தடையும் வராது. திடீர் யோகம் தேடி வரும் பாத்துங்க. கடன் பிரச்சனை உங்களுக்கு வராது. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி குருவுடைய பார்வையால் மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.